பால் ஒரு உற்சாகமான உடற்பயிற்சி ஆர்வலர், பல்வேறு உடற்பயிற்சி தொடர்பான பிராண்டுகளுக்கு பிராண்ட் தூதராக பணியாற்றுகிறார். அவரது நடிப்பு மற்றும் மாடலிங் வாழ்க்கையைத் தவிர, அவர் கணிசமான பின்தொடர்பவர்களுடன் செல்வாக்கு மிக்க சமூக ஊடக ஆளுமையாகவும் உள்ளார். டிஸ்னி ஹாட்ஸ்டாருக்காக பால் தனது முதல் பெரிய திட்டமான the city and a girl இரண்டாயிரத்து இருபத்தொன்று இல் பணிபுரிந்து, இரண்டாயிரத்து பதினாறு இல் மாடலாக தனது வாழ்க்கையைத் தொடங்கினார். Sneha Paul ஒரு இந்திய நடிகை, மாடல் மற்றும் சமூக ஊடகங்களில் செல்வாக்கு செலுத்துபவர். கொல்கத்தாவில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் தனது கல்வியை முடித்த அவர் பின்னர் கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றார். திரைப்படத்துறையில் தனது தொழில் வாழ்க்கைக்கு முன்பு, அவர் மராத்தி நாடகத் தயாரிப்புகளில் தீவிரமாக இருந்தார் மற்றும் லக்கையே இரண்டாயிரத்து இருபது போன்ற குறும்படங்களிலும் நடித்துள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல்.